நான் வாழ்க்கையோ டெய்லி இப்படி போயிடுது. நான் சாமியார்னா நாலஞ்சு நாள் சோறு துண்ணாம எலும்பு தோலுமா இருப்பாங்க. சிம்பாடி வச்சுன்னு சும்மா கொழுக்கு முழுக்கு இருக்கார. சாமியாரை கொஞ்ச நேரம் கலாய்ப்போம்.
புண்ணியம் இதுவென்று இவ்வுலகம் சொன்னால் அந்த புண்ணியம் கண்ணனுக்கே. போற்றுவார் போற்றலும் தூற்றுவார் தூற்றலும் போகட்டும் கண்ணனுக்கே. கண்ணனே காட்டினான், கண்ணனே சாற்றினான், கண்ணனே கொலை செய்கின்றான். காண்டீபம் எழுக, நின் கைவண்ணம் எழுக, இக்களமெல்லாம் சிவக்க நீர் வா.
சாமி.
சொல்லப்பா.
சாமி, நான் சின்ன பையன், என்ன போய் அப்பா கிப்பான்னு கூப்பிடுறீங்க?
நீ எதற்காக இங்கு வந்தாய்?
சொல்கிறேன் சாமி, நீங்கள் ரொம்ப டெப்த்தாக இருக்கீங்களா, எட்டி பேசுகிற மாதிரி இருக்கு. லெக் டவுன் பண்ணி மேலே வாங்களேன். ஓ, ரொம்ப இருக்கிறாரு, டெரராக இருப்பாரோ சாமி. மனுஷன் கோவப்படலாம், ஆசைப்படலாம். சாமியெல்லாம் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். நீங்கள் என்ன டெரராக பார்க்குறீங்க?
சாமியாரும் இறைவனும் பொறுமையாக தான் இருக்க வேண்டும் என்று உனக்கு யார் சொன்னார்?
அதெல்லாம் யார் சொன்னாங்கன்னு தெரியாது. சாமியாருக்கு இன்னொரு பேர் இருக்கு, சாது. சாதுன்னா பொறுமைன்னு அர்த்தம். அதனால தான் சொன்னேன்.
சில நேரங்களில் சாதுவும் இறைவனும் கோபப்படத்தான் செய்வார்.
அது சரி, சாமியார் கூட சில நேரம் கோவப்படலாம், ஏன்னா நீங்களும் மனுஷன்தான். ஆனால் இறைவன் கோவப்படுறதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். ஏன்னா அவருடைய குழந்தைகள் நாங்கள். குழந்தைகள் தப்பு செஞ்சால் இறைவன் என்ன பண்ணணும்? எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கணும்.
உதிரத்தை கொடுத்து உன்னை பெற்றெடுத்தவர்கள் தாய் தந்தையர்.
ஆமாம், அது உண்மைதான். அதுக்கு என்ன இப்போ?
நீர் தவறு செய்யும் பொழுது பெற்றோர் உன்னை திட்டுவதில்லை, அடிப்பதில்லை.
தப்பு பண்ணால் வாங்குவாங்கன்னு வாங்குவாங்க. ஊது பார்க்குறீங்களா?
நீ மீண்டும் அந்த தவறை செய்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் தண்டிக்கிறார்கள். அதே போலதான் இறைவனும்.
அப்படிங்களா? சரி சரி. ஆமாம், நீங்க எல்லாம் கடந்தவர்கள் தான் சாமியார்கள் அப்படின்றாங்க. உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கலாமா? நான் இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்? ஒரு எட்டு வயசுல, பத்து வயசுல, பன்னெண்டு வயசுல எப்படி இருந்தேன்? இனிமேல் நடக்கிறத சொல்றேன்னு சொல்லாதீங்க. இனிமேல் நடந்ததை கரெக்டாக சொல்லுங்க பாக்கலாம்.
மானிட பதரே, நடந்து முடிந்ததை பற்றி தெரிந்து கொள்வதை விட நடக்க போறதை பற்றி தெரிந்து.
ஆ ஜோகா சமாளிக்கிறேன்ல, தெரிலன்றது சொல்றதுக்காக அந்த முடிஞ்சிச்சு அது ஏன் தெரிஞ்சுக்கிறேன். நடக்க போகுதுன்னா அதுதான் நடக்குதே தெரியாது. நீ பண்ணு சொல்லிட்டு போயிடுவேன். நடக்கலன்னா உன்னை தேடி பார்த்தா கேட்க முடியும். ஜோகா சமாளிக்கிற சாமி நீ.
உன்னை நான் ஒன்று கேட்கிறேன்.
நான் சாமியார் கிடையாது சொல்றதுக்கு.
அடே மானிட, வாயை மூடு. நான் கேட்பதற்கு பதில் சொல்.
சாமி உனக்கு தெரியுமா? பாஜார்கள் கேட்டாலே பதில் சொல்லாம தான் போய்.
நீ கேள்வி கேட்டு நீ என்ன புக்கெல்லாம் படிப்பியா? ஜென்ரல் நாலேஜா, சயின்ஸா, மேக்ஸா, tamilஆ, எதை கேட்க போற நீ?
வாயை மூடுடா, உனக்கு தெரிந்ததை பற்றி தான் நான் கேட்பேன்.
உங்களுக்கு தூரத்து பார்வை அவுட்டா? எனக்கு தெரிஞ்சதை கேட்குறேன்னா உனக்கு தெரியலையா? அங்கே மரம் இருக்குது, செடி இருக்குது, கொடி இருக்குது, மண் இருக்குது, ஆறு இருக்குது, தண்ணி இருக்குது, ஆடு மேயுது, மாடு மேயுது. என்ன தெரியல உனக்கு?
அடே, என்னை நீ கோவப்படுத்தாதே.
சாமி, நீங்கள் சாது, கோவப்படக்கூடாது.
மூன்று நாட்களுக்கு முன்னால் காலை உணவு எதை சாப்பிட்டாய்? எங்கு சாப்பிட்டாய்? எந்த நேரத்தில் சாப்பிட்டாய்?
சாமி, டிஃபன் சாப்பிட்டேன், காலை நேரத்தில் சாப்பிட்டேன், வாய் வழியாக சாப்பிட்டேன்.
அட அறிவு கெட்டவனே, நான் கேட்ட கேள்விக்கு துல்லியமாக பதில் சொல்.
முதல்ல துல்ற பதில் சொல்லுன்றீங்க, இப்போ என்ன துல்லியமான பதில் சொல்லுன்றீங்க, என்ன குழப்புறீங்க?
என்னை சீண்டி பார்க்காதே, வேறு மாதிரி நீ ஆகிவிடுவாய்.
சரி சாமி, தெரில, மூணு நாள் முன்னாடி கேட்குற, எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும்? அதுக்கு தான் இப்படிலாம் சமாளிச்சேன். தெரில சாமி.
மூன்று நாட்களுக்கு முன்னால் நீ சாப்பிட்ட உணவு உனக்கே ஞாபகம் இல்லாத பொழுது பத்து வருடங்களுக்கு முன்னால் நீ எப்படி இருந்தாய் என்று என்னிடம் கேட்கிறாயே.
நீங்கள் சாமி, அதனால பல வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுவீங்கன்னு பார்த்தேன். நான் மனுஷன் மூணு நாள் முன்னாடி ஞாபகம் வச்சுக்கல. நீங்கள் இப்போ இருக்கிறது என்கிட்ட கேளுங்க, பட்டு பொட்டு பொட்டுன்னு பதில் சொல்லுவேன்.
சரி, கேட்கிறேன். நீ உடுத்திக் கொண்டிருக்கும் உடைக்குள் எவ்வளவு ரூபாய் வைத்திருக்கிறாய்?
அவ்வளோதானே? இதை எண்ணி பார்த்து சொல்லுதேன்.
ஆ, எடுக்கக்கூடாது. உன்னுடைய உடை, உன்னுடைய ரூபாய் உன்னிடம் இருப்பதை ஏன் உன்னால் சொல்ல முடியவில்லை?
அது ஏன்னா கடைக்கு போகிறோம், சில்லறை வாங்கி போடுறோம், தில்லு ஒரு ரூபா நோட்டு மாத்திரம் எல்லாம், அதனால அதெல்லாம் கரெக்டாக சொல்ல முடியாது சாமி.
சரி, உள்ளே இருப்பதை உன்னால் சொல்ல முடியவில்லை, மேலே இருப்பதை கேட்கிறேன், அதை சொல்வாயா?
என்னங்க நான் சொல்கிறதுல நீங்களே பார்க்குறீங்களா? பேண்ட்டு, ஷர்ட்டு, வாட்சி, மோந்திரம், செயின் இதெல்லாம் இருக்குது. மேலே இருக்குது இதுதானே உங்களுக்கே தெரியுமே.
அப்படியா? சரி, உன் கை கடிகாரத்தில் பெரிய முள் எதை காட்டுகிறது, சிறிய முள் எதை காட்டுகிறது என்று சொல் பார்க்கலாம்.
ரெண்டுமே நேரத்தை தான் காட்டுது.
அடேய், அது எனக்கு தெரியும். பெரிய முள் எதை காட்டுகிறது, சிறிய முள் எதை காட்டுகிறது, அதை சொல்.
ஓ, ஒன்றுலேருந்து பன்னெண்டுக்குள்ள அது கேட்குறீங்களா? என் கண்ணு உங்களுக்கு சரியாக தெரியாது சார், நானே பார்த்து சொல்லிட்டான்.
அதை நீ பார்க்காமல் சொல்.
பார்க்காம எப்படிங்க சொல்ல முடியும்?
மூன்று நாட்கள் முன்னால் நீ உண்ட உணவையே உன்னால் சொல்ல முடியவில்லை. நீ அணிந்திருக்கும் உடைக்குள் எவ்வளவு பணம் வைத்திருக்காய் என்று கேட்டால் அதையும் உன்னால் சொல்ல முடியவில்லை. உன் கையில் அணிந்திருக்கும் கடிகாரத்தில் பெரிய முள் எதிலே உள்ளது, சிறிய முள் எதிலே உள்ளது என்று கேட்டால் அதையும் உன்னால் சொல்ல முடியவில்லை.
சாரி சாமி, நீங்கள் சக்தி உள்ள சாமின்றதை நல்லா புரிஞ்சுக்கினேன். நான் என்னுடைய பதினெட்டு வயசு பன்னெண்டு வயசை பற்றி கேட்டேன், அது உங்களுக்கு சொல்ல தெரிலன்ட்டு கிண்டல் பண்ணேன். ஆனால் நீங்கள் இதுக்கு புரிய வச்சிங்க. மூணு நாள் முன்னாடி சொன்னதையும் எனக்கு தெரில, ரூபாய் எவ்வளோ இருக்கணும்னு சொல்ல முடியல, வாட்சில் கடிகாரத்தில் எந்த முள் எதில் இருக்கணும்னு என்னால் சொல்ல முடியல. சூப்பர் சாமி, நீங்கள் தான் உண்மையான சாமி.
யோ, நீ வேற, நான் சாமிலாம் கிடையாது.
அப்புறம்
இங்க ஷூட்டிங் வந்துக்கிறேன். இந்த காஸ்டியூம் கொடுத்தா போட்டுன்னு வந்து என் டைலாக் ரிஹர்சல் பண்ணியிருந்தேன். நீ வந்துட்டு சாமி கீமினோ பேசுன்னு கிடக்குற.
அப்படியா?
சாமியார் வேஷம் போட்டதுக்கே பல தத்துவத்தை சொல்றீங்களே, நீங்க சாமியாராவே போலாங்க.
ஏயா இதெல்லாம் சொல்றதுக்கு கொஞ்சம் பொது அறிவும் புத்தகங்கள்லாம் படிச்சிருந்தாலே தெரிஞ்சிருக்கும்.
அப்ப அந்த நாலேஜில் தான் நீங்க பேசுறீங்களா? பேசுறதை கேட்டு உண்மையான சாமியார்னு நினச்சேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆசிரமம் ஆரம்பிச்சு கோடி கோடியா சம்பாதிக்கலாம், உஷாரா இருக்கலாம், அப்புறம் உங்க இஷ்டம்.
ஏண்டா உன்ன மாதிரி ஆளுங்க தான்டா என்ன மாதிரி ஆளுங்க சாமியாராக்கி ஆசிரமம் திறந்து அஜால் குஜால் ஆகுறானுங்க.
சாரி சாமி, சி சாமின்னு சொல்லிட்டேன் போங்க.
எதுவுமே இல்லையே, டயலாக் கொஞ்ச நேரம் மனப்பாடம் பண்ணலாம்னு சொல்லி வந்தா அது இதுன்னு சொல்லி வந்து குழப்பி விட்டு போறான் இப்ப. ஷோ நானே இப்போதான் கொஞ்சம் மனப்பாடம் பண்ணி வச்சிருந்தேன். வேற இப்ப எப்படி
ஷாட்டு கூப்பிடுறாங்க.
சார் இதோ வந்துட்டேன் சார். ஐயோ இப்ப என்னத்த பேசுறதுன்னு தெரியலையே, இவன் வேற ஓட்ட. இதோ வந்துட்டேன் சார்.